பெண்ணே தைரியமாயிரு என்ற பரப்புரை பயணத்தை தொடங்கி இன்றைக்கு நாள் இருபத்தி மூன்று. இருபத்தி மூன்று நாட்களாக வீட்டுக்கு போகாமல் ஊர் ஊராக ஒவ்வொரு இடமாக பயணப்பட்டு அறுபத்தி ஐந்து கூட்டங்களை தாண்டி இன்றைக்கு உங்களை சந்தித்து பேசி கொண்டிருக்கிறேன். என்ன இப்போ தைரியமாக இருக்க அளவுக்கு நாட்டில் என்ன நடந்து போச்சு? ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி கல்கத்தாவில் ஒரு பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமையால் கொலை. போதை எல்லா இடத்திலும் அந்த அந்த படுகொலை நடந்த இடத்தை சுற்றி அவ்வளவும் போதைப் பொருட்கள். அந்த போதைப் பொருட்களை தடுப்பதற்குரிய நடப்பு அங்கேயும் இல்லை, நம்ம வாழ்கிற ஊர்லேயும் இல்லை. முக்கியமானவங்களுக்கு தெரியாமல் எங்கேயாவது ஏதாவது போதைப் பொருட்கள் விற்கப்படும் நினைக்கிறீங்களா? வாய்ப்பே இல்லை, எல்லாருக்கும் தெரியும். அவ்வளவு சாதாரணமாக கஞ்சா எல்லா இடத்துலையும் விற்க முடியாது. கண்டிப்பாக கமிஷன் பேரில் தான் அவை வந்து கடத்தப்படுது. அது ஏதாவது ஒரு கூட்டத்தை அழிக்கணும்னு முடிவு பண்ணிட்டு அங்கே திறந்து விட்டுருவோம் எல்லாத்தையும். நாம் திட்டமிட்டு அவற்றை பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். திட்டமிட்டு எப்படியெல்லாம் நடத்துகிறாங்க அப்படின்னு. அந்த பிள்ளை தைரியமாக அவற்றையெல்லாம் எதிர்த்திருக்கிறாள். அவங்க அப்பா சொல்றாரு, என்னோட மகளுக்கு ஏதோ ஒரு டார்க் சீக்ரெட் தெரிஞ்சிருக்கு, அந்த டார்க் சீக்ரெட்னால தான் என்னுடைய மகள் கொலை செய்யப்பட்டிருக்கிறாள் அப்படின்னு அவங்க அப்பா சொல்றார். நான் ஒவ்வொரு இடத்துலையும் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் போய் பெண்ணே தைரியமாயிரு அப்படிங்கிற பரப்புரையை எப்படியாவது முன்னெடுத்து கொண்டு செலுத்தணும் அப்படிங்கிற ஒரு வைராக்கியத்தோடு கிளம்புனது. இதெல்லாம் பார்த்துட்டு நம்மளால் நிம்மதியாக சாப்பிட்டு நிம்மதியாக தூங்கி நம்மளால் என்ன செய்ய முடியும் அப்படின்னு கடந்து போக முடியலை. ஏன்னா இந்த படுகொலைக்கு நீதி வாங்க முடியுமான்னு தெரியல, அந்த பிள்ளை செத்து போயிட்டா. ஆனால் இன்னைக்கு ஒவ்வொரு ஸ்கூல் காலேஜ்லேயும் லவ் அஃபயர்ஸ். அஞ்சாம் கிளாஸ் பிள்ளை லவ் லெட்டர் எழுதுறா, ஆறாம் கிளாஸ் பிள்ளை லவ் லெட்டர் எழுதுறா, எட்டாம் கிளாஸ் பிள்ளை நான் அவனை தான் கட்டுவேன்னு அம்மாவை குத்தி கொலை பண்ணுறா. ஒரு பிள்ளை வழிகேட்டுக்கு போனாலும் போனது தானே. ஸ்கூல் படிக்கிற பிள்ளைகள், காலேஜ் படிக்கிற பிள்ளைகள், எதை நம்பி நீங்கள் உங்களோட பார்ட்னரை செலக்ட் பண்ணுறீங்க? இந்த கேள்வியை கேட்கறதுக்காக தான் இந்த பயணத்தை நான் கையில் எடுத்தேன். பெண்களுக்கு டாக்டராயும் கூட தங்குறதுக்கு இடம் இல்லை, பாதுகாப்பு இல்லை, போதைப் பொருட்களை ஒழிக்க முடியலை. உலகத்தையே உலுக்கி ரேப் அண்ட் மர்டர் நடந்திருக்கு. ஒரு மாசம் ஆகியும் குற்றவாளி யாருன்னு இன்னைக்கு வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. ஏதேதோ டெக்னாலஜி வந்துருச்சு, உண்மை பேசும் கருவின்னு சொல்றாங்க. ஆனாலும் இன்றைக்கு வரைக்கும் எத்தனை பேர் இந்த கொலையை செய்தார்கள்னு கண்டுபிடிக்க முடியல.
எந்த நீதியும் கிடைக்கல. கொலை செய்யப்பட்ட பிள்ளையோட விரல்ல ரெண்டு நகம் தான் இருந்துச்சான், மிச்ச நகத்தை எல்லாம் பிடுங்கி எடுத்திருக்கிறார். அவருடைய பெண் உறுப்பு சிதைக்கப்பட்டு இரும்பு ராடை உள்ள செலுத்தி கல்லீரலுக்குள்ள சொருகி கிடந்திருக்கு அப்படிங்கிற செய்தி எல்லாம் கேட்கும்போது அந்த பெத்த தாய்க்கு எவ்வளவு வலிச்சிருக்கும், என்ன நடந்திருக்கும். மோசமான ஒரு ரிப்போர்ட். இதுக்கு எதிராக இந்த நாட்டில் முப்பது நாள் ஆகியும் ஒரு நீதி கிடைக்காது. ஏன்னா ஆசிஃபாவோட கொலை வழக்குக்கே இன்னும் நீதி கிடைக்கல. செரிக்க முடியாத பல ரணங்களை பார்த்துட்டு அந்த உலகத்தில் வாழ்ந்துதானே ஆகணும் அப்படின்னு கடந்து போய்கிட்டே தான் இருக்கிறோம். துவா செய்யுங்க, அல்லாஹ் கேட்பான். இதெல்லாம் உங்கள் காதில் விழுந்துச்சுல்ல, உங்களுக்கு தெரியும்ல, நீங்கள் என்ன செஞ்சீங்க? அல்லாஹ் உன்கிட்ட தானே நாங்கள் மண்டியிட்டு கேட்டோம் அப்படின்னு சொல்கிறதுக்காகவாவது நம்முடைய உள்ளத்தை கருணைப்படுத்தி கொள்ளுங்கள். இந்த பாலியல் வன்கொடுமைகளுக்கு எதிராக ரெண்டு விஷயம் அல்லாட்ட கேளுங்க. ஒன்று, யா அல்லாஹ் எங்கள் பெண்கள் சமூகத்தை பாலியல் வன்கொடுமையிலிருந்து நீ பாதுகாப்பாயாக. ரெண்டு, ஆண்களை கண்ணியமிக்க ஒழுக்கமுள்ளவர்களாக நீ ஆக்கி தருவாயாக. துவாவையும் மறக்காம ஒவ்வொரு சுஜூதிலையும் கேளுங்கள். ஏன்னா அல்லாஹ் கேள்வி கணக்கில் கேட்கும்போது நம்ம பதில் சொல்றதுக்கு இதை வச்சிருப்போம். அல்லா நான் ஒவ்வொரு வக்திலையும் கேட்டேனா இல்லையா, உன்கிட்ட தானே சொன்னேன். உன்கிட்ட பொறுப்பு ஒப்படைக்கிறத தவிர யாருக்கிட்ட ஒப்படைக்க முடியும்னு நம்பித்தானே நாங்கள் உங்ககிட்ட கேட்டோம். இது ஒரு மதரசாங்கிறதுனால நம்மெல்லாம் முஸ்லீம்கள்ன்ற நம்பிக்கையாளர்கள்ன்றதுனால இதை சொல்கிறேன். இந்த படுகொலைகள் எல்லாம் அல்லாவுக்கு தெரியாமையா நடக்குது? அல்லாவுக்கு தெரியாதான்? ஒரு மரத்தினுடைய இலை உதிர்வது கூட அல்லாவுக்கு தெரியாம நடக்காது. படுகொலைகள் அல்லாவுக்கு கண்டிப்பாக தெரியும். எல்லாம் அவனோட நாட்டம், அவனுடைய திட்டம் என்னவா இருக்கும்? உயிரோடு இருக்கிற மற்ற அத்தனை பேருக்கும் இது கேள்வி கணக்கு. எல்லோரையும் படைத்தது இறைவன் தானே. அப்ப மிச்சம் இருக்க அத்தனை பேருக்கும் கேள்வி கணக்கு. என்ன செய்தோம்? ஏதாவது ஒன்று செய்யணும். இப்படி இருக்கிற நாட்டுல ஒரு பக்கம் பாலியல் வன்கொடுமைன்னு கொண்டு போய் கொண்டு போட்டுறான், இன்னொரு பக்கம் பிள்ளைகளே காதல்ங்கிற பேர்ல நம்பி தருதலைகளாக தேர்ந்தெடுக்கிறார்கள். இன்னைக்கு இருக்கிற முஸ்லீம் பிள்ளைகளுக்கு ஒரு நம்பிக்கை வந்திருக்கு. என்ன தெரியுமா? முஸ்லீம் ஆண்கள் எல்லாம் அறிவாளி கிடையாது, அழகா இருக்க மாட்டாங்க, ஸ்மார்ட்டா இருக்க மாட்டாங்க, முஸ்லீம் ஆண்களுக்கு சிரிக்க வைக்க தெரியாது, அவங்க கையிலேயே கட்டிக்கிட்டு தொப்பியை போட்டுக்கிட்டு தாடி வச்சுக்கிட்டு மதரசாக்கு போவாங்க, படிப்பாங்க, பள்ளிவாசல் போவாங்க, தொழுவாங்க. ஜீன்ஸ் பேண்ட் போட தெரியாது, பெல்ட் போட தெரியாது, ஷூ சாக்ஸ் போட்டு டக்கின் பண்ண தெரியாது, ஸ்மார்ட்டாக தாடி வைக்க தெரியாது. அப்போ இதெல்லாம் செய்கிறவன் யாரோ அவன்தான் நமக்கு நம்ம கண்ணுக்கு மிக குளிர்ச்சியானவன், அழகானவன். அதனால நான் முஸ்லீம் பசங்க தான் நமக்கு சரியா இருக்கும் அப்படின்னு நினைச்சு லவ் அஃபயர் இன்னைக்கு அதிகரிச்சு கொண்டே இருக்கு.
அப்படி ஒரு பிள்ளை ஒரு நான் முஸ்லீமை லவ் பண்ணி அவனும் லவ் பண்ணுறேன்னு சொல்லி கடைசியில் எட்டு பேரோட சேர்ந்து கேங் ரேப் செய்து அந்த பிள்ளை கொலை செய்யப்பட்டால் திருநெல்வேலியில் நடந்தது. நீங்கள் எந்த நம்பிக்கையில் லவ் அஃபயர்னு ஸ்கூல் படிக்கிற காலத்தில் படிப்பை விட்டுட்டு தொலைச்சிட்டு அப்பா அம்மாவுக்கு இது தெரியறதே இல்லை. அவங்களுக்கு கண்ணில் பிள்ளை குழந்தையாகவே தான் தெரிகிறா அல்லது தெரிகிறான், ஆணோ பெண்ணோ. நமக்கு கண்ணுக்கு குழந்தை தான். குழந்தைக்கு ஹார்மோன் வேலை செய்ய ஆரம்பிச்சிச்சுல, பிள்ளை வயசுக்கு வந்துட்டால. இன்னைக்கெல்லாம் ஒம்பது வயசு பத்து வயசுலேயே பிள்ளைங்க வயசுக்கு வந்துடுறாங்களே, ஹார்மோன் வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சே. அப்போ ஆப்போசிட் செக்ஸ் அட்ராக்ஷனுங்கிறது இருக்கத்தானே செய்யும். அங்கே வந்து பிள்ளைகளிடத்துல கூடுதல் கவனமும் கண்காணிப்பும் கரிசனமும் அன்பும் பாசமும் கூடுதலாக செலுத்த வேண்டிய ஒரு தோழியாக இருக்க வேண்டிய அவசியம் ஒரு தாய்க்கு உண்டு. நீ முஸ்லீமானதான் வீட்டில் பிரச்சனைக்கு காரணம். இப்போ நான் என்ன சொன்னேன், எனக்கு அல்லாஹ் தான் முக்கியம், அல்லாவுக்காக நான் எதையும் யாரையும் விட்டு கொடுக்க தயார், யாருக்காகவும் எதற்காகவும் அல்லாஹ்வை விட்டு கொடுக்க தயாராக இல்லை. நீங்கள் நல்லபடியாக இருக்கிற இடத்துல இருங்க, சீதேவிகளாக இருங்கன்னு சொல்லிட்டு நம்ம கடந்து வர வேண்டிய தேவையும் சூழலும். யாருக்காகவும் அல்லாஹ் விட்டு தர முடியாது. எது கிடைப்பதாக இருந்தாலும் ஏக இறைவனை விட்டு தர முடியாது. அவனுக்காகத்தான் இந்த வாழ்க்கை, அவனுக்காக தான் இந்த உயிர், அவனுக்காக தான் இந்த உணர்வு, அவனுக்காக தான் இந்த பிரச்சாரம். அல்லாவுக்காக மட்டுமே இந்த கண்ணீர், வேற யாருக்கும் கிடையாது. அந்த வாழ்க்கை புரட்டி போடுகிற போதெல்லாம் கண்ணீர் உடைஞ்சு வரும்போதெல்லாம் யா அல்லான்னு அல்லாஹ்வின் மன்றத்தை தேடி தான் கண்ணீரை ஒப்படைக்கிறமே தவிர இன்ன மனிதர்கிட்ட நான் அந்த கண்ணீரை ஒப்படைக்கிறேன்னு எவன்கிட்டையும் யார்கிட்டையும் கண்ணீரை ஒப்படைக்க நான் தயாராக இல்லை. அதனால அல்லாஹ் லேசாக்குறான். எவ்வளவு குடைச்சல்கள், எவ்வளவு பிரச்சனைகள், அதையெல்லாம் தாண்டித்தான் இந்த பரப்புரையே செய்ய வேண்டியிருக்கு. யாரோ பள்ளிக்கூடத்தில் போய் மதம் சார்ந்து ஏதோ பேசிட்டாங்களாம், அதனால பள்ளிக்கூடங்களில் மதம் சார்ந்து எதுவும் பேசக்கூடாது அப்படின்னு தடை உத்தரவு. அதுக்கும் எனக்கும் சம்பந்தமே இல்லை. நான் இன்றைக்கு பிரச்சாரம் செய்யக்கூடிய சில விஷயங்களை எடுத்துக்கொண்டு சில விஷமிகள் நமக்கு யார் எதிரியாக இருப்பாங்கன்னு நமக்கு தெரியும். அந்த ஆட்கள்லாம் சேர்ந்து அதையெல்லாம் எடுத்து அரசு பள்ளிகளில் போய் இவங்க மதத்தை பிரச்சாரம் செய்கிறாங்க, இவங்களை எப்போ நீங்கள் கைது பண்ண போகிறீங்கன்னு சொல்லி பெரிய அளவில் வேலையை செய்து கொண்டு பதிவுகளை போட்டு கொடைச்சல் கொடுத்து என்னை சுற்றி இருக்கிற எல்லாருக்கும் கொடைச்சல் போய் விசாரிக்கிறாங்களாம், விசாரணையா. நான் என்ன செய்ய முடியும்? நான் தலைமை ஆசிரியர்கிட்ட தான் போய் அனுமதி கேட்க முடியும். தலைமை ஆசிரியர் அனுமதி கொடுத்தாங்க, நான் போய் பேசினேன். என்ன பேசினேன்? முழுக்க முழுக்க பெண் பிள்ளைகள் பாதுகாப்பை பற்றி மட்டும் பேசிட்டு வெளியே வர்றோம். இவ்வளோ ரேப் நடக்குது, லவ் பண்ணாத. இவ்வளோ போதைப் பொருள் இருக்குது, எவனையும் நம்பி தொலையாத. இவ்வளோ பிரச்சனை இருக்குது, சட்ட ரீதியாக எதுவும் நம்மளால் செய்யக்கூட முடியாது, அதனால எந்த அஃபயர்லையும் சிக்காத. பொள்ளாச்சி பயங்கரங்கள் தெரியுமா தெரியாதா? அதனால படிக்கிற வயசுல லவ் பண்ணாத, ஒழுங்கா படி.
பாலியல் வன்கொடுமைக்கு எதிரான பாதுகாப்பு, இந்த ஒன்பது பாயிண்ட், இதை தெரிஞ்சுக்கோ, உன்னை நீ பாதுகாத்துக்கொள். இந்த செய்தியை யாருக்காவது ஏற்றி வை, யாரையாவது ஒருத்தர் பாதுகாக்கிறதுக்கு வேலை செய். உங்க கூட்டத்திலேருந்து ஒரு ஜட்ஜு வரணும், உங்க கூட்டத்திலேருந்து ஒரு லாயர் வரணும், பெண்களை பாதுகாப்பதற்கு நீங்கெல்லாம் படிச்சு வரணும் அப்படிங்கிறத மட்டும்தான் பேசிட்டு வரணும். இதுல என்ன தப்பு? இதை நான் எப்ப இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன்? பன்னெண்டு வருஷமா சொல்லிக்கிட்டு இருக்கேன். பனிரெண்டு வருடமாக பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக தொடர் பிரச்சாரத்தை நான் செய்து கொண்டிருக்கிறேன். அப்ப சேலை கட்டி பொட்டு வச்சு வேலை செஞ்சப்ப பெருசா ஒன்றும் இதுக்கு எதிர்ப்பு இல்லை. இன்னைக்கு நான் போட்டிருக்க இந்த தலையில போட்டிருக்க இந்த துணி ஒரு பெரிய பிரச்சனை. சுத்தி இருக்க ஒவ்வொருத்தர் வீட்டுக்கும் ஆட்கள் போய் நாங்கள் சிஐடி வந்து பேசுகிறோம் அப்படின்னு போய் அந்த வீட்டு அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் பயப்படுவாங்களா, பயப்பட மாட்டாங்களா? அச்சுறுத்தல் பண்ணுறது. எனக்கு ஒரு ஃபோன் வராது, எனக்கு ஒரு ஃபோனும் வராது. ஆனால் இவங்களுடைய நோக்கம் என்ன? இதை கொலாப்ஸ் பண்ணணும், இதை செய்ய விடக்கூடாது. அல்லாஹ் சூழ்ச்சிக்காரனுக்கெல்லாம் சூழ்ச்சிக்காரன். அன்றைக்கு எனக்கு மார்க்கம் தெரியாத போது, இஸ்லாம் தெரியாத போது வைராக்கியமாக இருந்து அவற்றை நம்ம கவலைப்பட்டா கூட வைராக்கியமாக அதை முன்னெடுத்தோம் விடாம. இன்னைக்கு அல்லாஹுவை தெரிந்த போது யார் என்ன செய்ய முடியும்? அவன் சூழ்ச்சிக்காரனுக்கெல்லாம் சூழ்ச்சிக்காரன். அதை திரும்ப திரும்ப சொல்லி இறைவனிடமே அனைத்தையும் ஒப்படைத்து விட்டு வர்றோம். காரணம் என்ன? நம்பிக்கையை நாம் மனிதர்கள் மீது வைக்கல, அல்லாஹ் மீது தான் வச்சிருக்கோம். ஆனால் எல்லாருக்குமான துவா, யா அல்லாஹ் எல்லோரையும் நீ பாதுகாப்பாயாக, எல்லோருக்கும் எந்த சிக்கலும் இல்லாமல் நீ பாதுகாப்பாயாக. ஏன்னா அல்லாஹ் பாதுகாக்கணும்னு நாடினாம்னா சிலந்தி வலையை கொண்டு கூட பாதுகாப்பான்ல, நமக்கு அதெல்லாம் தெரியும் தானே. அப்போ எல்லார்ட்டையும் நான் என்ன சொல்லிட்டு வரேன், இப்போ வரும்போது என்ன சொல்லிட்டு வரேன்? இறைவன் நம்மோடு இருக்கிறான். அல்லாஹ் பாதுகாக்கணும்னு நாடினா சிலந்தி வலை கூட கருவியாக்குவான். அதனால நம்ம எதை பற்றியும் பயப்பட தேவையில்லை. தேவைப்பட்டால் கமிஷனருக்கு ஒரு லெட்டர் கொடுத்துட்டு ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துட்டு நம்ம வேலையை செஞ்சுக்கிட்டு இருப்போம். ஏன்னா இங்கே பெண்கள் பாதுகாப்பு இல்லை, பிள்ளை செத்து போறா, அதை பற்றி இவர்களுக்கு கவலை இல்லை, அதை பற்றியெல்லாம் அவர்கள் கவலை இல்லை, விசாரணை இல்லை, சாக பிறந்தவளுக அப்படின்னு நினப்பு. ஆனால் பாதுகாக்கணும்னு யாராவது பேசிட்டா அதுக்கான பெரிய தடை உண்டு. நான் இஸ்லாத்துக்கு முன்னாடியும் பார்த்துட்டேன், இஸ்லாத்துக்கு பின்னாடியும் பார்த்துட்டேன், அதுக்கான பெரிய தடை இங்கு உண்டு. என்னுடைய அன்பு சகோதரிகளுக்கு சொல்றேன், லெகின்ஸ் பயன்படுத்தாதீங்க, கேன்சர் வருதான். எங்கெல்லாம் டைட்டாக ட்ரெஸ் பண்ணுறீங்களோ அங்கெல்லாம் பிரச்சனை வருது. லெகின்ஸ் டைட்டான ட்ரெஸ் அதை போடாதீங்க, பேண்ட்டு போடுங்க, லூஸாக தச்சு போடுங்க. ஒருபோதும் லெகின்ஸ் என்ற கலாச்சாரத்தை அனுமதிக்காதீர்கள். அப்படி லெகின்ஸ் போடணும்னு ஆசைப்பட்டா வீட்டுக்குள்ளே வீட்டுக்காரர் இருக்கும்போது மட்டும் போட்டு உலாத்துங்க, அவருக்கு கண் குளிர்ச்சியாக இருக்கட்டும்.
யாருடைய உள்ளத்துல நோய் இருக்குன்னு யாருக்காவது இவங்களால சொல்ல முடியுமா? உள்ளத்தை திறந்து பார்த்து இவன் பிரச்சனையோட இருக்கான், இதை இந்த வக்கரத்தை ஏற்றிட்டு போவான் உள்ளத்துலன்னு சொல்ல முடியுமா? இதை கம்ஃபர்ட்னு உங்களுக்கு சொல்லி கொடுத்தது யார்? லெகின்ஸ் போடுறதுதான் என்னோட கம்ஃபர்ட், எந்த ஆம்பளையும் சொல்லலையே. ஏன்னா பனியன் போட்டுக்கொண்டு வெளியே திரியிறதா என்னோட கம்ஃபர்ட், எந்த ஆம்பளையும் சொல்லலையே. நீட்டாக டிஷர்ட் போடுறாங்க, லூஸாக தான் போடுறாங்க. நீட்டாக ச சட்டை தச்சு போடுறாங்க, லூஸாக தான் போடுறாங்க. எவனும் அரைகுறை ட்ரெஸ்ஸோட வெளியே திரியலையே. நைன்டி ஃபைவ் பர்சன்ட் அப்படி யாரும் இல்லை இல்லைம்மா. ட்ரௌசர் போட்டு திரிஞ்சா கூட அந்த ட்ரௌசர் திக்கான ட்ரௌசர், லூஸான ட்ரௌசர் போட்டு தான் பசங்க திரியிறானுங்க வெளியில். மிக மோசமாக பெண்ணை காட்சி பொருளாக்கணும் அப்படிங்கிற கல்ச்சர் இன்னைக்கு அது ஃபர்தா வரைக்கும் ஸ்ப்ரெட் ஆகுது. அந்த நோய், இடுப்பு பிடிச்ச ஃபர்தா, லூஸாக ஒரு ஃபர்தாவை எடுத்து அது நம்ம சைஸுக்கு ஸ்டிச் பண்ணுறது. ஃபர்தாவை லூஸாக போடுங்கள், தலைக்கு போடக்கூடிய துணியை பெருசாக போடுங்கள், முன் பின் அனைத்தும் கவராக வேண்டும். அப்படி இல்லைன்னா அது போடுறதுக்கான யூஸ் இல்லை. நோஸ் பீஸ் போட்டு முகத்தை மறைப்பதற்கு முன்னால் தலையில துணி போட்டு ஹிஜாப் போட்டு தலைமுடியை மறைப்பதற்கு முன்னால் உங்கள் உள்ளத்திற்கு ஹிஜாப் போடுங்கள். பிள்ளைகளுக்கு விளங்கணும், நான் உள்ளத்துக்கு ஹிஜாப் போட்டுட்டு தான் பிறகு என் தலைக்கு ஹிஜாப் போடுறது. இப்படி இருக்கக்கூடிய நாட்டில் பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக நாம் பணி செய்ய வேண்டிய ஒவ்வொருத்தருக்கும் கடமை இருக்கிறது இன்ஷா அல்லாஹ். நடு ரோட்டில் சுற்றிலும் வீடு இருக்கு, ஒருத்தனை கட்டி பிடிச்சிட்டு நிற்கிறா லெவன்த்து ஸ்டூடெண்ட்டு. அவளுக்கு பாதுகாப்புக்கு சைக்கிளை வச்சுக்கிட்டு ஒருத்தி நிற்கிறா முன்னாடி, ஆ உள்ளே போகாதீங்க அப்படின்னு. நான் என்ன சொன்னேன்னு நினைக்கிறீங்க? அடி செருப்பால கையில் காமர்ஸ் புக்குங்க, லெவன்த்து காமர்ஸ் புக்கு. நீ என்ன வேலை செய்கிற? சைக்கிளை வச்சுக்கிட்டு கட்டி பிடிச்சிட்டு நிற்கிற ரெண்டு பேருக்கு நீ துணைக்கி நிற்கிற ராஸ்கல். எவ்வளோ வயித்தெரிச்சலாக இருக்கு யோசிச்சு பாருங்க. அந்த ரெண்டு பொம்பளை பிள்ளைகளோட அம்மா என்ன நினச்சிட்டுப்பா, நம்ம பிள்ளை ஸ்கூலுக்கு போய் படிச்சுட்டு வருவா, நாளைக்கு ஒரு நல்ல வேலைக்கு போவா, நான் கஷ்டப்படுற மாதிரி அவள் கஷ்டப்பட தேவையில்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பா. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துருவா. அந்த கட்டி பிடிச்சி நிற்கக்கூடிய ஆள் பொறுக்கிகள் தருதலைகளாக திட்டமிட்டு தேர்ந்தெடுத்து இல்லை முஸ்லீம் பிள்ளைகளை ஏமாத்தி கொண்டு போறதுக்கு ஒரு பெரிய டீம் உண்டு. நம்ம பிள்ளைகள்கிட்ட போய் சாப்பிட்டியா, நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியாதுன்னு சொன்னாலே போதுமானதாக இருக்குது, போயிடுறாளுங்க. முன்னாடிலாம் ரொம்ப மெனக்கெட வேண்டி இருந்துச்சு, நிறைய காசு செலவு பண்ணணும், அஞ்சு பத்து மாதம் ஃபாலோ பண்ணணும், காஸ்ட்லியான கிஃப்ட் வாங்கி கொடுக்கணும், ஈன்னு இழிச்சிட்டு நிற்கணும், பலவேறு விஷயங்கள் உண்டு. இப்போல்லாம் அதெல்லாம் தேவையில்லை. சாப்பிட்டியா, உன்னை பார்க்காம என்னால் இருக்க முடியல, நீ இல்லைன்னா நான் செத்துருவேன், நீ என் உசுறு தெரியுமா, அவ்வளோதான் முடிஞ்சு, பிள்ளை நமக்கு சொந்தம் இல்லை.
இப்போ பிள்ளைகளுக்கு நம்ம என்ன சொல்லித்தர வேண்டியிருக்கு? ரெண்டாம் முறை நீ எவனையும் பார்க்காத, யாரும் உன்கிட்ட வந்து பேச அனுமதிக்காத. உனக்கு ஃபாலோ பண்ணது முதல் நாளே தெரிஞ்சிடும். அவன் உன்கிட்ட வந்து பேச இருபது நாள் ஆகும். நீ முதல் நாளே அம்மா கிட்ட சொல்லிடு, நான் பார்த்துக்கிறேன். அவ எப்படி அம்மாட்ட வந்து சொல்லுவா? ஃப்ரெண்டாக இருந்தால் தான் அம்மாட்ட வந்து சொல்லுவான். நம்ம தான் ரெட்டச்சடை இருக்கிறோமே, அவ எப்படி அம்மா கிட்ட வந்து சொல்லுவா? நான் அம்மாக்களுக்கு சொல்லி தர்றேன், டெய்லியும் பிள்ளைக்கு ஒரு முத்தம் கொடுத்து அனுப்புங்க, ஒரு முத்தம் கொடுத்து கூட்டிட்டு வாங்க. பிள்ளை வந்தானா அம்மாவுக்கு ஒரு உம்மா கொடு அப்படின்னு கேளுங்க. எங்கேயும் நம்ம குறைஞ்சு போக மாட்டோம். பெற்ற தாய்க்கு முத்தம் கொடுக்கக்கூடிய பிள்ளை எவனுக்காவது முத்தம் கொடுக்கணும்னு படிக்கிற வயசுல காதல்னு போக மாட்டா. அந்த பாசத்தை உங்கள் பிள்ளைகளுக்கு முழுமையாக ஊட்டி வளர்த்துங்க. அந்த அந்த உடல் சார்ந்த ஸ்பரிசத்தை உங்கள் பிள்ளைகளுக்கு கொடுங்க. அவ அந்த உடலை இன்னொரு அந்நிய ஆண் தொட அனுமதிக்க மாட்டா. ஆனா நம்ம எங்க விட்டுறோம்? ஐயோ இவளை படிக்க வைக்கணும், இவளுக்கு நகை சேர்க்கணும், இவளுக்கு இது பண்ணணும் அது பண்ணணும், பணம் சேர்க்கணும், கடனாக இருக்குது, அந்த பிரச்சனை இந்த பிரச்சனைன்னு சொல்லி பிள்ளைகளை விட்டுறோம். அதான் வளர்ந்துட்டாள்ல. எங்கேயாவது நடந்து போனீங்கன்னா பிள்ளை விரல் பிடிச்சிக்கிட்டு போங்க. வீட்டில் உட்காந்து கதை பேசுறீங்கன்னா பிள்ளைய மடியில் படுக்க போட்டு பேசுங்க. இல்லை பிள்ளை மடியில் நீங்கள் படுத்துக்கிறீங்க. அம்மாவுக்கு அப்படியே தலை அமுத்தி கொடுமா, அம்மாவுக்கு தலை வலிக்கிற மாதிரி இருக்கு. உடல் சார்ந்த ஸ்பரிசத்தை தாயும் பிள்ளையுமாக பகிர்ந்து கொள்ளலைன்னா நாளைக்கு அந்த பிள்ளை உங்களுக்கு சொந்தம் இல்லை. இப்படி எத்தனை கேசஸ் நாங்கள் பார்க்குறோம் தெரியுமா? அப்புறம் பிள்ளைய விட்டுட்டு என்ன செய்வீங்க? அப்புறம் பிள்ளைய விட்டுட்டு என்ன அழுதுகிட்டு இருக்கிறதா? அதனால இந்த டீனேஜ் காதல் அப்படிங்கிற விஷயத்துல ரொம்ப கவனமாக உங்களுடைய பிள்ளைகளிடத்துல இதெல்லாத்தையும் உடைச்சு சொல்லணும்னா உங்கள் பிள்ளைகளோடு நீங்கள் உடல் சார்ந்த ஸ்பரிசத்தோடு இருக்க பழகுங்கள் பெண் பிள்ளைகளிடத்துல அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். இந்த ஒன்பது பாயிண்ட்டையும் நீங்கள் நல்லா படித்து உள்வாங்கி நீங்கள் மரணிக்கிற வரைக்கும் யாராவது ஒருத்தருக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். தயவு செய்து உங்கள் பிள்ளைகளிடத்துல கூடுதல் அன்போடு இருங்க. மரணிக்கிற வரைக்கும் இந்த விஷயத்தை பிரச்சாரம் செய்யுங்கள். நீங்கள் மேடை போட்டு தான் பிரச்சாரம் பண்ணணும்னு இல்லை, வீட்டிலே சொல்லித்தரலாம், அக்கம் பக்கத்தில் பார்க்குறவங்கள்ட்ட சொல்லித்தரலாம், உட்காந்து சொந்த பந்தங்களோட கதை பேசும்போது இதை பற்றி பேசலாம். மனுஷர்ல நன்மை உண்டு.